நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய பிளானட் எது அப்படின்னு கேட்டால் நம்மள எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்ம ஜூபிட்டர் அப்படிங்கிற பெரிய என்ன வியாழன் கிரகம் தான். அந்த வியாழன் கிரகத்துக்கு அழகு சேர்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா அதை சுற்றி ரப்பர் பாயிண்ட் போட்டு வச்ச மாதிரி கோடு கோடாக இருக்கக்கூடிய அந்த அந்த ஒரு ஸ்ட்ரெச்சராக இருக்கட்டும், கூடவே மச்ச வச்ச மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியாக இருக்கட்டும், இது ரெண்டு தான் ஜூபிட்டருக்கு ஒரு அடையாளமாகவும் அழகு சேர்க்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. ஆனால் அந்த ரெட் ஸ்பாட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்ட்டுங்க இப்போ உறுதியாக சொல்கிறாங்க. இன்றைக்கான வீடியோவில் அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது ஜூபிட்டரை விட்டு மறைய போகுதா, அதுக்கு என்னென்ன காரணங்களை சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க, இது மறையிறதுக்கு இன்னும் எத்தனை காலங்கள் எடுத்துக்கிடும், இப்படி எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் இதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back அடுத்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. Jupiter red spot அப்படிங்கிறது சுருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த தகவலை சயின்டிஸ்ட்டுங்க எதை வச்சு சொல்கிறாங்க, அது எவ்வளோ நாட்கள் இன்னும் காணாமல் போகும், இதுக்கான காரணம் என்ன, எல்லாத்தையுமே நம்ம இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜூபிட்டரை பற்றி சில விஷயங்கள் பேசிக்காக நம்மள எல்லாருக்கும் தெரியாமையே இருக்குது. அதனால் அதை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த ரெட் ஸ்பாட்ஸ்கிட்ட போகலாம். முதல் விஷயம், நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய கிரகம் ஜூபிட்டர் தான். அது மட்டும் கிடையாது, நம்ம சூரிய குடும்பத்திலே மிகவும் வலுவான காற்று வீசக்கூடிய ஒரு பிளானட்டாகவும் இருக்கிறதும் நம்ம ஜூபிட்டர் தான். புயல்கள் அதிகமாக வீசக்கூடிய பிளானட்டாகவும் நம்ம ஜூபிட்டர் இருந்துட்டு இருக்கு. ஜூபிட்டர் பிளானட்டோட ஸ்ட்ரெச்சரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தரைப்பகுதி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது கேஸ் பிளானட் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் அந்த தரைப்பகுதிக்கு பதிலாக ஐந்து லேயர் கொண்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதில் மேலேருந்து ஆரம்பித்தா அவுட்டர் அட்மாஸ்பியர் லேயர் அப்படிங்கிற அந்த லேயர் இருக்குது. இந்த லேயரில் தான் ஜூபிட்டரோடைய அந்த அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய வாயு கலவைகள் இருக்குது. ஹைட்ரஜன், ஹீலியம் இந்த மாதிரியான வாயுக்களை தாண்டி water vapours, ammonia, ammonia hydrosulphide மாதிரியான வாயுக்கள் இருக்குது. இந்த அமோனியா அதுக்கப்புறம் ஹைட்ரோசல்ஃபேட் மாதிரியான விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம ஜூபிட்டரில் அந்த கோடு கோடாக கலர் கலராக பார்க்குறோம்ல, ரெட் கலரில், ஒயிட் கலரில், ப்ரௌன் கலரில் இந்த மாதிரியான அந்த ஸ்ட்ரெச்சர் பார்க்குறதுக்கு காரணமும் இந்த மாதிரியான கேசஸ்கள் அதோடைய அட்மாஸ்பியரில் இருக்கிறதுனால தான். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய லேயர் அப்படிங்கிறது ஹைட்ரஜன் லேயர். இந்த ஹைட்ரஜன் லேயர் அப்படிங்கிறது ஆயிரம் கிலோமீட்டர் திக்னஸ் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு லேயராக இருக்குது ஜூபிட்டரில். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய லேயர் ஹைட்ரஜன் ஓஷன் லேயர். அதாவது தண்ணி அப்படிங்கிறது கடலாக இருந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஹைட்ரஜனே ஓஷனாக இருக்கக்கூடிய ஒரு லேயரும் நம்ம ஜூபிட்டரில் இருக்குது. அடுத்ததாக மேண்டிலிக் ஹைட்ரஜன் லேயர் அப்படிங்கிற இந்த லேயர் ஜூபிட்டரோடைய பெரும்பாலான அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது இங்கே தான் உருவாகுது. இங்கே இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அப்படிங்கிறது ஒரு மெட்டல் மாதிரி ரியாக்ட் ஆகி எலக்ட்ரிசிட்டியை கண்டக்ட் பண்ணுது. கடைசியாக ஜூபிட்டரோடைய இதய மாதிரி இருக்கக்கூடிய அதோட மையப்பகுதியான கோர் அப்படிங்கிறது, இந்த கோர் என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சரோட அமைப்போடு இருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால் இதுவரைக்கும் உறுதியாக சொல்ல முடியல. பட் ஆனால் ஒரு தியரியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மோல்டன் ஹெவி மெட்டல்ஸ், அதுக்கப்புறம் ஹாட் ஐஸ் ராக் மிக்சடான நான் சாலிட் கோர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க கெஸ் பண்ணுறாங்க. இப்படி எல்லா அமைப்புகளோட ஒரு ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடியதை தான் நம்ம வெளியில் ஜூபிட்டர் அப்படிங்கிற அந்த பிளானட்டை நம்ம பார்க்குறோம். ஆனால் இதில் சில விஷயங்களை நம்மளால் வெறுங்கண்களால் பார்க்கவே முடியாது. ஏன் ஜூபிட்டர் கூட நம்மளால் வெறுங்கண்ணால் வந்து வானத்தில் இரவு வானத்தில் பார்க்க முடியும். இன்றைக்கி இருக்க லைட் பொல்யூஷனில் பார்க்க முடியாது. ஆனால் ஜூபிட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை சில இதை பார்க்க முடியாது. ஆனால் அதை பார்த்த உடனே ஒரு டெலிஸ்கோப்பை பயன்படுத்தி நம்ம பார்த்த உடனே நம்ம கண்ணுக்கு தெரியுது பளிச்சுன்னு ஒரு விஷயம்னா அதுக்கு மச்ச வச்ச மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடம் தான். இது ஜூபிட்டருக்கு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு இடம் கூட. ஆனால் இந்த ரெட் ஸ்பாட்டை எப்போத்துலேருந்து மனிதர்கள் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னு தெரியுமா? சுமார் முந்நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியை, ஜூபிட்டரில் இருக்கக்கூடிய பகுதியை நம்ம அப்சர்வ் பண்ணிட்டு வரோம். முதல் அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சில் பண்ணப்பட்டிருக்கு. பட் பதினெட்டாம் நூற்றாண்டில் தான் இந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அதோட விட்டத்தை மட்டும் கணக்கிடுறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் கணக்கீட்டின்படி சுமார் நாற்பதாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டது இந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது பதிவு செய்யப்படுது. அந்த டயத்தில் இந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது அவ்வளோ பெருசாக இருந்ததுனால தான் பூமியை விட இரண்டுலேருந்து மூன்று மடங்குக்கும் அதிகமான சைஸில் இது மிக பிரம்மாண்டமான ஒரு புயல் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. புயல் அப்படிங்கிறதுக்காக நம்ம பூமியில் வீசுற மாதிரி சாதாரணமான விஷயம் மட்டும் நினைச்சிடாதீங்க. மணிக்கு நானூற்றி முப்பது கிலோமீட்டர்லேருந்து அறுநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடிய மிக பிரம்மாண்டமான புயல் அப்படிங்கிறது ஜூபிட்டரில் அந்த ரெட் ஸ்பாட்டில் வீசிட்டு இருக்கு. பூமியிலேயே அதிகபட்சமாக வீசப்பட்ட புயலோட வேகம் அப்படிங்கிறது மணிக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் மட்டும்தான். அப்போ கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அந்த புயல் அப்படிங்கிறது அந்த இடத்துல எவ்வளோ வேகமாக வீசிட்டு இருக்கு அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, அந்த புயல் அப்படிங்கிறதோடைய உயரம் அப்படிங்கிறது ஜூபிட்டருடைய அந்த கீழ்ப்பகுதியிலிருந்து மேல் பகுதி வரைக்கும் வரக்கூடிய அதோட உயரம் எட்டுலேருந்து பதினாறு கிலோமீட்டர் உயரம் இருக்கக்கூடிய மிக பிரம்மாண்டமான புயல் தான் வீசிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இதை தாண்டி அந்த ரெட் ஸ்பாட் அப்படின்னு அந்த பேர் வர்றதுக்கு காரணம் பார்க்கறதுக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கிறனால தான் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அது ஏன் சிகப்பு நிறத்தில் ரெட் கலரில் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு சயின்டிஸ்ட்டுங்க ரெண்டு விதமான காரணங்களை சொல்கிறாங்க. ஒன்று அமோனியா, அதுக்கப்புறம் ஹைட்ரோ கார்பன் மாதிரியான வாயுக்கள் அந்த ரெட் ஸ்பாட் பகுதியில் அதிக அளவில் இருக்குது. அதன் காரணமாக அந்த யூவி ரேஸ், சூரியன்லேருந்து வரக்கூடிய அந்த யூவி ரேஸ் மாதிரியான ஒளிகள் காரணத்தினால நம்ம கண்களுக்கு சிகப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்தில் தெரியறதுக்கு ஒரு காரணமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இன்னொரு காரணம் என்னென்னா அந்த புயலோடைய கீழ்ப்பகுதியிலிருந்து வரக்கூடிய காம்ப்ளெக்ஸான மாலிகூல்ஸோடைய நிறம் அப்படிங்கிறதும் இந்த காரணத்தினால அந்த ரெட் கலரில் தெரியறதுக்கு ஒரு ரீசனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நாசாவால் ஸ்பேஸ்க்கு அனுப்பப்பட்ட ஜூனோ ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் இந்த ஜூபிட்டரோடைய அருகில வந்து போக ஆரம்பிச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஜூபிட்டரோடைய அந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த பகுதி கிட்ட போய் சில முக்கியமான தகவல்களை அந்த டைமில் ஜூபிட்டரில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு டேட்டாஸாக நம்மளுக்கு பூமிக்கு அனுப்பிச்சுது. அதில் இந்த புயல் அப்படிங்கிறது அந்த டயத்தில் மணிக்கு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சுழண்டுட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் டேட்டாவாக நமக்கு அனுப்பிச்சது. கூடவே அந்த புயலுடைய மேல் பகுதி வந்து ரொம்ப குளிராகவும் நடுப்பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் வாமாவும் சூடாக இருக்குது அப்படிங்கிறதையும் அது பதிவு பண்ணுச்சு. நம்ம ஜூபிட்டர் மிகப்பெரிய கிரகம் மட்டும் கிடையாது, அதை தாண்டி அது அதிகப்படியான மேக்னெட் ஃபீல்டை கொண்டு இருக்கக்கூடிய காந்தப்புலம் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் இருக்குது. ஸோ அதன் காரணமாக இந்த அதிகப்படியான காந்தப்புலம் அப்படிங்கிறதும் இந்த புயல் கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த பகுதியில் வீசக்கூடிய அந்த புயலை உயிரோட்டமாக வச்சுக்கிறதுக்கும் அதை ஸ்டெபிலிட்டியாக இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக அமையுது. இந்த மாதிரியான டேட்டாஸ்களை ஜூனோ ஸ்பேஸ் கிராஃப்ட் பூமிக்கு அனுப்பிச்சதுலேருந்து நாசாவோட சயின்டிஸ்ட்டுங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாங்க. நம்ம பதினாறாம் நூற்றாண்டுலேருந்து அப்சர்வ் பண்ண அந்த ஜூபிட்டரோடைய அந்த புயலோடைய அதோடைய சைஸ் அப்படிங்கிறது ஒவ்வொரு டைமும் மாறி இருக்கு அப்படிங்கிறதையும், ப்ளஸ் அதோடைய புயல் சுற்றக்கூடிய அந்த மையப்பகுதியில் வீசக்கூடிய அந்த புயலோடைய அந்த வேகம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருது அப்படிங்கிறதையும் அவங்க நோட் பண்ணுறாங்க. ஸோ இதை வச்சு தான் இன்னைக்கு நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுகளும் பல எக்ஸ்பர்ட்டுகளும் ஜிஆர்எஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த பகுதியில் வீசக்கூடிய அந்த புயல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிட்டு வருது அப்படிங்கிறத நோட் பண்ணுறாங்க. முதல் முதல்ல நம்ம அப்சர்வ் பண்ணி அதோடைய அதோடைய சைஸை வந்து அளவிடும் போது நாற்பதாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஜூபிட்டருடைய அந்த கிரேட் ரெட் ஸ்பாட்டோடைய அதோடைய விட்டம் எவ்வளோ இருக்குது தெரியுமா? வெறும் பதினாறாயிரம் கிலோமீட்டர் விட்டம் கொண்டதாக சுருங்கியிருக்கு. பூமியோட சைஸை விட ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ஐந்து மடங்கு சைஸில் வந்து பெருசாக இருக்கக்கூடிய அளவுக்கு சுருங்கியிருக்கு. முதல்ல ரெண்டுலேருந்து மூன்று மடங்குக்கு இருந்துச்சு, இப்போ ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் கிட்ட ஆல்மோஸ்ட் இருக்கிற மாதிரி கொஞ்சம் சுருங்கியிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு சுருக்கத்துக்கான காரணம் என்ன அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க வந்து யோசிச்சு பார்க்கும்போது, அது சம்மந்தமாக ரிசர்ச்சுகளை பண்ணி பார்க்கும்போது அவங்களுக்கு கிடைச்ச சில தியரிக்கலாக சொல்லப்படுற விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜூபிட்டரோடைய அந்த கிரேட் ரெட் ஸ்பாட் பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன புயல்கள் தான் இந்த புயல் அப்படிங்கிற மிகப்பெரிய புயல் அப்படிங்கிறது சுருங்குறதுக்கும் அதோடைய சக்தி குறையிறதுக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பெரும் புயலை விழுங்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த புயலுடைய அந்த சக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அதோடைய சுருக்கம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு காரணமாக சொல்லப்படுறது ஜூபிட்டருடைய அந்த அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது பத்து சூப்பர் ஃபாஸ்ட் ஜெட் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அடுக்குகளால் ஆனது. அதாவது பூமியில் இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் மாதிரி ஜூபிட்டரில் பத்து மடங்கு வேகமாக ஓடக்கூடிய ஒரு அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இருக்கு. இந்த அட்மாஸ்பியர் அடுக்குகள் அப்படிங்கிறது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ஓடிட்டு இருக்கிறதுனால, அதுவும் குறிப்பாக ஜூபிட்டருடைய ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் இந்த ரெண்டு திசையிலும் மாறி மாறி அந்த ஜெட் ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது வீசிட்டு இருக்கிறதுனால, அந்த அட்மாஸ்பியர் வேகமாக ஓடிட்டு இருக்கிறதுனால அது ரெண்டுத்துக்கு நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த பகுதி அழுத்தப்படுது, கம்ப்ரஸ் ஆகுது. ஸோ இந்த கம்ப்ரஸ் காரணமாக இந்த புயல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதோடைய சக்தியை இழந்துட்டு இருக்கு. அதனால கூட இந்த சுருக்கம் அப்படிங்கிறது நடக்கிறது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பலூன் எக்ஸாம்பிளாக வச்சுக்கோங்க. அந்த பலூனுக்கு ரெண்டு பக்கமும், அதாவது அதோடைய ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் இந்த ரெண்டு திசையிலையும் எதிரெதிர அந்த காற்றுகள் வந்து இந்த பலூனை வந்து அமுக்குனா, கம்ப்ரஸ் பண்ணால் எப்படி பலூன் அப்படிங்கிறது ஃப்ளாட்டாக ஆகுமோ அதே மாதிரி தான் இங்கே ஜூபிட்டரில் அந்த கிரேட் ரெட் ஸ்பாட்டில் நடந்துட்டு இருக்கு அந்த ஜெட் ஸ்ட்ரீம்னால அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற அந்த ஒரு பகுதி ஜூபிட்டரில் இன்னும் கொஞ்சம் காலங்களுக்கு அப்புறம் காணாமல் போயிருமா சீக்கிரமாகவே அப்படின்னு கேட்டால் இல்லவே இல்லை. ஏன்னா சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறது இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிறது இல்லை, பல நூற்றாண்டுகளாக இது தொடர்ந்து ஜூபிட்டரில் நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்.
நம்ம அப்சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற ஒரு விஷயம் Jupiter இல் இருக்குது. நம்ம அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் தான் இப்படி ஒன்று இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சு, அது இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த மாதிரியான காம்போசிஷன்ஸ் அதில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது அது சுருங்குதுங்கிறது இப்போ தான் ரீசெண்டாக வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது வந்து சீக்கிரமாக நடக்காது, இது ஸ்லோவாக நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ் தான். ஸோ இன்னும் பல ஆண்டுகளுக்கு அப்புறம், பல நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் வேணால் இது வந்து காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போவே உடனே ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இன்னும் பல நூறு ஆண்டுகள் எடுத்துக்கும் அப்படின்னு தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸ்லோ ப்ராசஸ் தான். இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்க முடியாது, நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் இல்லை, ஸ்பேஸில் இருக்கக்கூடிய சில விஷயங்களுக்கும் நிரந்தரம் அப்படிங்கிறது ஒன்று இல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் ஆரம்பம்னு ஒன்று இருந்துச்சுன்னா முடிவு அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது இந்த கிரேட் ரெட் ஸ்பாட் அப்படிங்கிற Jupiter இல் இருக்கக்கூடிய அந்த அந்த பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கூட நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம், நம்மளோட லைஃபுக்கு ஒரு லெசனாக. ஓவரால் இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்பேஸ் சம்மந்தமான, அறிவியல் சம்மந்தமான நிறைய விஷயங்களை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கட்டாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் நிறைய சீரியஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த சீரியஸில் நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்கிற மாதிரி ஈஸியாக புரியுற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். வரக்கூடிய எல்லா சீரீஸில் வரக்கூடிய எல்லா எபிசோடையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.